மனிதம் தோற்கவில்லை என்பதற்கு உதாரணம் இந்த சம்பவம்தான். வடமாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள், ஆண்கள் என பலரும் கையில் பச்சிளம் குழந்தைகளை சுமந்து கொண்டு கொதிக்கும் வெயிலில் தொன்னூற்றி ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்ற சோக சம்பவம் அரங்கேறியுள்ளது. கடைசி நிமிடம் அவர்களுக்கு கை கொடுத்தது தமிழ் மக்கள்தான். அங்கு நடந்தது என்ன பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த சுமார் ஐம்பது குடும்பத்தைச் சேர்ந்த நூற்று இருபது நபர்கள் விழுப்புரம் அருகே ஒப்பந்தம் அடிப்படையில் சாலையோரம் பைப் புதைக்கும் பணிக்கு வந்துள்ளனர். அது மட்டுமின்றி தங்களுடைய பச்சிளம் குழந்தைகளையும் கூடவே அழைத்து வந்துள்ளனர். பைப் புதைக்கும் பணியில் வரும் வருமானத்தை வைத்தே வாழ்க்கையை நகர்த்தி வந்துள்ளனர். திடீரென பைப் புதைக்கும் பணி நிறுத்தப்பட்டதால் வருமானமின்றி அன்றாட உணவுக்கே கஷ்டப்பட்டுள்ளனர். கையில் இருந்த பணத்தையும் செலவழித்து விட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் சொந்த ஊர் செல்ல முடிவெடுத்துள்ளனர். கையில் குறைந்த அளவு பணம் இருந்ததால் வேறு வழியின்றி வடமாநிலத்தைச் சேர்ந்த நூற்று இருபது நபர்களும் தங்களுடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவிற்கு செல்ல ரயில் நிலையம் எங்கு உள்ளது என பலரிடம் விசாரித்துள்ளனர். ஆரணி அருகே உள்ள களம்பூர் ரயில் நிலையத்திற்கு தான் செல்ல வேண்டும் என அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர். இதனையடுத்து விழுப்புரத்திலிருந்து கடந்த திங்கட்கிழமை தங்களது உடைமைகள் மற்றும் குழந்தைகளை சுமந்து கொண்டு தொண்ணூத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நடந்தே வந்துள்ளனர். இந்த காட்சிகள் வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி பொதுமக்கள் மத்தியிலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து வடமாநில தொழிலாளர்களை களம்பூர் பகுதியைச் சேர்ந்த சிறு குறு வியாபாரிகள் விசாரித்துள்ளனர். அவர்களின் நிலைமையை உணர்ந்த வியாபாரிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உணவு மற்றும் பண உதவிகளை செய்து அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் அவர்கள் அனைவரும் ரயில் ஏறி மகாராஷ்டிரா சென்றதாக கூறப்படுகிறது. கொடூரமான வெயிலில் வடமாநில தொழிலாளர்கள் நடந்து செல்லும் சோக காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி காண்போரை கலங்க வைத்துள்ளது.